சென்னையில் helmet, bike accessories, riding gears வாங்க ஒரே இடம் நம்ம Phoenix Pro Biking.
Chennai Thiruninravur அருகே திருப்பதி நெடுஞ்சாலையில் அதிவேகத்தில் TRAFFIC BIKE RACE ஓட்டிய இளைஞர்களால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். அந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த இளைஞர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? என்ன நிலவரம்?
வணக்கம். சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் திருநின்றவூர் அருகே மிகவும் குறுகலான சாலையில் எப்பொழுதும் போக்குவரத்து நெரிசலாக காணப்படும். மேலும் மார்க்கெட் பகுதி என்பதால் பொதுமக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படும். திருவள்ளூர், திருத்தணி, திருப்பதி என பல்வேறு ஊர்களுக்கு செல்ல மிக முக்கியமான சாலையாக இது இருக்கிறது. இதனால் எப்பொழுதும் வாகன நெரிசல் மிகுந்து காணப்படும். இந்த சாலையில வணிக வளாகங்கள், தொழிற்சாலைகள் உள்ளதால் கனரக வாகனங்கள் பயணிக்கும் முக்கிய சாலையில் இளைஞர்கள் சிலர் விலை உயர்ந்த யமகா ஆர் ஒன் ஃபைவ் இருசக்கர வாகனத்தில் டிராபிக் ரேஸ் ஓட்டுறாங்க. இதில் ஒருவரை ஒருவர் முந்தி செல்ல சாலையில் பயணிக்கக்கூடிய வாகனங்கள் பொதுமக்கள் இடித்து விபத்து ஏற்படுத்தும் வகையில் அதிவேகமாக அபாயகரமாக ரேஸ் ஓட்டுறாங்க. மேலும் நூத்தி பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருசக்கர வாகனத்தை அந்த சாலையில் இயக்கி இருப்பதும், அதில் ஒரு இருசக்கர வாகனத்தில் பின்னால் வந்தவர் விபத்தில் சிக்கும் காட்சிகள் வீடியோவாக எடுத்து இணையதளத்தில் பதிவேற்றிருக்காங்க. இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக வைரலாகி வருகிறது. பிரதான மிகவும் குறுகலான வாகன நெரிசல் மிகுந்த சாலையில பைக் ரேஸ் ஓட்டியிருக்காங்க. இது தொடர்கதையாகி இருக்கிறது. அதனால் இதனை போக்குவரத்து போலீசார் கண்டு கொள்வதில்லை என பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இத்தகையனால் விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுவதற்கு முன்பு காவல்துறை உரிய கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
சென்னையில் helmet, bike accessories, riding gears வாங்க ஒரே இடம் நம்ம ஃபீனிக்ஸ் ப்ரோ பைக்கிங்.